வணக்கம். World Indru செய்திகளிற்காக நான் ஹரிணி. முதலில் தலைப்புச் செய்திகள். சிக்கலான நிலையில் பணைய கைதிகளை விடுவிக்க சம்மதித்த ஹமாஸ். America வில் எகிரும் கார் விலைகள். ட்ரம்ப் அதிரடி உத்தரவு. இந்திய பிரதமர் நல்லவர், ஆனால் இந்திய வரி விதிப்பு மோசம். ட்ரம்ப் அதிரடி அறிவிப்பு. உக்ரைனில் பெரிய தாக்குதலை திட்டமிடும் Putin. America வில் வெள்ளப்பெருக்கில் சிக்கிய மக்கள். இனி விரிவான செய்திகள். Gaza வில் நீண்டகால போர் நிறுத்தம் குறித்த பேச்சுவார்த்தைகளை தொடங்குவதற்கு ஈடாக 5 பணைய கைதிகளை விடுவிப்பதற்கான எகிப்திய முன்மொழிவுக்கு ஹமாஸ் ஒப்புக்கொண்டதாக இஸ்ரேலிய அதிகாரி ஒருவர் சனிக்கிழமை தெரிவித்தார். பிரிட்டனை தளமாக கொண்ட கத்தார் செய்தி நிறுவனமான அல் அரபி அல் ஜதீத்திடம் அந்த அதிகாரி தெரிவித்த போது, இஸ்ரேலிய அமெரிக்க பணைய கைதி ஈடான் அலெக்சாண்டர் மற்றும் 4 பணைய கைதிகளை விடுவிக்க ஹமாஸ் ஒப்புக்கொண்டதாக தெரிவித்தார். தேர்ந்தெடுக்கப்பட்ட பணைய கைதிகளை விடுவிப்பதற்கான ஹமாஸின் நிபந்தனைகள் வெளிப்படுத்தப்படவில்லை. சில அதிகாரிகள் இந்த வாரம் Gaza வில் பாலஸ்தீனியர்களால் நடத்தப்பட்ட ஹமாஸ் எதிர்ப்பு போராட்டங்களை ஒடுக்க ஹமாஸுக்கு சில நாட்களுக்கு போர் நிறுத்தம் தேவை என்று கூறுகிறார். பல வாரங்களுக்கு முன்பு தோஹா பேச்சுவார்த்தையின் போது அமெரிக்க மத்திய கிழக்கு தூதர் ஸ்டீவ் விட்காஃபோ முன்வைத்த போன்றே எகிப்திய முன்மொழிவு இருப்பதாக இஸ்ரேலிய அதிகாரி கூறினார். அப்போது ஹமாஸ் இந்த திட்டத்தை நிராகரித்தது. இப்போது ஹமாஸுக்கு சில நாட்களுக்கு போர் நிறுத்தம் தேவை என்பதால் அதே முன்மொழிவுக்கு இப்போது ஒப்புதல் கொடுத்துள்ளது. ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் உள்நாட்டில் கார்களின் விலையை அதிகரிக்க கூடாது என America வில் உள்ள கார் நிறுவனங்களை எச்சரித்துள்ளார் என்று சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. வெளிநாடுகளிலிருந்து America வுக்கு இறக்குமதி செய்யப்படும் கார்களுக்கு 25% வரி விதிப்பு வரப்போகும் காரணத்தால் அவர் இதனை தெரிவித்துள்ளார். ட்ரம்ப் பதவியேற்றதன் பின்னர் நாட்டின் செலவுகளை குறைப்பதற்காக பல்வேறு வேலை திட்டங்களை முன்னெடுத்து வருகின்றது. அதனுடன் கனடா, மெக்சிகோ, தென்கொரியா, ஜப்பான் மற்றும் ஐரோப்பிய நாடுகளிலிருந்தும் America விற்கு இறக்குமதி செய்யும் கார்களுக்கு 25% வரியை ட்ரம்ப் விதித்துள்ளார். இதனால் கார்களின் விலைகள் America வில் அதிகரிக்கப் போகின்றன. இதனுடன் உள்நாட்டு கார்களுக்கான விலையை கார் நிறுவனங்கள் அதிகரிக்க கூடாது என ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். அத்துடன் ட்ரம்ப் பொருளாதாரத்தை மேம்படுத்தும் தனது செயற்பாடுகளுக்கு உள்நாட்டு நிறுவனங்கள் ஒத்துழைக்க வேண்டும் எனவும் இதன் மூலம் உள்நாட்டு உற்பத்தியும் விற்பனையும் அதிகரிக்க முடியும் எனவும் கூறியுள்ளார். ஜனாதிபதியாக ட்ரம்ப் பதவியேற்றதை தொடர்ந்து பல்வேறு திட்டங்களை நிறைவேற்றும் உத்தரவுகளில் கையெழுத்திட்டு வருகிறார். அதில் வரி விதிப்பும் ஒன்று. ஆனால் எந்த நாட்டுக்கும் பாரபட்சம் காட்டாமல் அதிரடி நடவடிக்கைகளை காட்டி வருகிறார். அத்துடன் இந்தியாவுக்கு வரி விதிப்பு தொடரும் என அவர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் பிரதமர் நரேந்திர மோடி தனது சிறந்த நண்பர் என அவர் பாராட்டியுள்ளார். இது குறித்து அவர் கூறிய போது, உங்களிடம் ஒரு சிறந்த பிரதமர் குறித்த சொல்லை விரும்புகிறேன். அவர் மிகவும் புத்திசாலி மற்றும் எனது நண்பர். பிரதமர் மோடி சமீபத்தில் இங்கு வந்தார். நாங்கள் எப்போதும் மிகவும் நல்ல நண்பர்கள். ஆனால் உலகிலேயே அதிகமான வரி விதிக்கும் நாடுகளில் இந்தியாவும் ஒன்று. அது மோசமானது. அத்துடன் இந்தியாவுக்கும் America வுக்கும் இடையிலான வர்த்தக பேச்சுவார்த்தை சிறப்பாக செயல்படும் என தெரிவித்துள்ளார்.
ஆஸ்திரேலியாவில் பிரதமர் ஆண்டனி அல்பனீஸ் தலைமையிலான தொழிலாளர் ஆட்சி கட்சி செய்து வருகிறது. ஆஸ்திரேலியாவில் வரும் மே மாதம் 3ஆம் தேதி பொது தேர்தல் நடைபெறவுள்ளதாக அவர் அறிவித்துள்ளார். இந்த தேர்தல் அல்பானிஸ் தலைமையிலான தொழிலாளர் கட்சிக்கும் பீட்டர் டட்டன் தலைமையிலான லிபரல் நேஷனல் கட்சிக்கும் இடையே கடுமையான போட்டி நிலவும் என்று கருத்து கணிப்புகள் தெரிவிக்கின்றன. தொழிலாளர் கட்சி மற்றும் லிபரல் நேஷனல் கட்சி பெரும்பான்மையை பெறாவிட்டால் சுயேட்சை எம்பிக்கள் ஆளும் கூட்டணியை தீர்மானிப்பவர்களாக இருப்பார்கள் என கூறப்படுகிறது. ஆட்சி அமைக்க கட்சிகள் மொத்தமுள்ள 150 இடங்களில் 76 இடங்களை பெற வேண்டும். இந்த பொது தேர்தல் ஆஸ்திரேலியாவின் ஆளும் கட்சியான தொழிலாளர் கட்சிக்கும் கடும் சவாலாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆஸ்திரேலியாவில் நிலவி வரும் விலைவாசி உயர்வு மற்றும் வீட்டு வசதி பற்றாக்குறை உள்ளிட்ட பிரச்சினைகள் ஆளும் கட்சிக்கான ஆதரவை பாதிக்கும் என கூறப்படுகிறது. முன்னதாக பிரதமர் அல்பனீஸ் வீட்டு வசதி பற்றாக்குறையை சமாளிக்க அடுத்த 5 ஆண்டுகளில் 12 லட்சம் வீடுகள் கட்டப்படும் என கடந்த 2023ஆம் ஆண்டு உறுதியளித்தார். ஆனால் அது தொடர்பான நடவடிக்கைகள் வேகமாக மேற்கொள்ளப்படவில்லை. இதற்கிடையில் எதிர்க்கட்சித் தலைவர் பீட்டர் டட்டன் தலைமையிலான கன்சர்வேட்டிவ் கட்சி கூட்டணிக்கு ஆதரவு அதிகரித்துள்ளதாக அரசியல் விமர்சகர்கள் தெரிவித்துள்ளனர். Ukraine மீது Russia படையெடுத்து 3 வருடங்களுக்கு மேலாகியும் இரு நாடுகளுக்கும் இடையிலான சண்டை இன்னமும் முடியவில்லை. இரு நாடுகளுக்கும் இடையில் போர் நிறுத்தம் ஏற்பட America முயற்சி மேற்கொண்டு வருகிறது. அதனுடன் 30 நாள் போர் நிறுத்தம் குறித்து America, Ukraine மற்றும் Russia ஆகிய இரு நாடுகளிலும் தனித்தனியாக பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளது. Ukraine ஜனாதிபதி ஜெலன்ஸ்கியும் ரஷ்ய ஜனாதிபதி Putin உம் இதற்கு சம்மதம் தெரிவித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் பேச்சுவார்த்தைக்கான நிலையை வலுவாக்கிக் கொள்ள Russia புதிய ராணுவ தாக்குதலை தொடங்க வாய்ப்புள்ளதாக Ukraine கூறுகிறது. இது தொடர்பாக ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி கூறுகையில், Russia பேச்சுவார்த்தையை இழுத்தடித்து இன்னமும் அதிகமான நிலங்களை ஆக்கிரமிக்க முயற்சி செய்கிறது. Putin வலுவான நிலையிலிருந்து பேச்சுவார்த்தை நடத்த விரும்புகிறார் என தெரிவித்துள்ளார். America வில் தெற்கு டெக்சாஸ் மெக்சிகோவில் ஏற்பட்ட புயல் மழை வெள்ளத்தில் சிக்கி 4 பேர் பலியாகினர். தெற்கு டெக்சாஸ் மெக்சிகோவின் எல்லை பகுதியில் கடும் புயல் காரணமாக பெய்த மழை வெள்ளத்தினால் நூற்றுக்கணக்கான மக்கள் சிக்கினர். அதனுடன் வெள்ளத்தில் சிக்கி தவிக்கும் மக்களை மீட்கும் பணியில் மீட்பு படையினர் தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றனர். வடகிழக்கு மெக்சிகோவின் சில பகுதிகளில் 20 முதல் 31 சென்டிமீட்டர் வரை மழை பெய்துள்ளது. அத்துடன் இந்த பகுதியில் மட்டும் 640 இராணுவத்தினர் மீட்பு பணிக்காக நிறுத்தப்பட்டுள்ளனர். சில பகுதிகளில் 53 சென்டிமீட்டர் வரை மழை பெய்ததாக பதிவாகியுள்ளது. வெள்ளத்தில் பலரின் வீடுகளும் வாழ்விடங்களும் மூழ்கியதால் நூற்றுக்கணக்கானோர் நிவாரண முகாம்களை தேடி அலைகின்றனர். மத்திய Ukraine இல் உள்ள டின்போரா நகரில் Russia நடத்திய ஆளில்லா விமான தாக்குதலில் 4 பேர் உயிரிழந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
இந்த தாக்குதல் சம்பவம் இன்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. இந்த தாக்குதலில் ஒரு உணவகம் மற்றும் பல குடியிருப்புகளும் சேதமடைந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இந்த தாக்குதல் நடத்தப்பட்ட பகுதியில் பாரிய தீப்பரவல் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இது தொடர்பில் Ukraine ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி தெரிவிக்கையில், Russia ஒரே இரவில் உக்ரைனுக்குள் 170க்கும் மேற்பட்ட ஆளில்லா விமானங்களை ஏவி டினிபோரா, கிவ், சுமி, கார்கிவ் மற்றும் கிம்மென்டிஸ்கி பகுதியில் உள்ள இலக்குகளை தாக்கியதாக குறிப்பிட்டுள்ளார். Russia வின் இந்த தாக்குதலில் 4 பேர் உயிரிழந்துடன் 21 பேர் வரையிலும் படுகாயமடைந்துள்ளதாக தெரிவிக்கின்றன. இதற்கிடையில் கடந்த 24 மணி நேரத்தில் Ukraine தனது எரிசக்தி வசதிகளை தாக்கியதாக Russia வின் பாதுகாப்பு அமைச்சகம் குற்றம் சாட்டியுள்ளது. Ukraine பெல்கரோட் பிராந்தியத்தில் உள்ள மின் கூட்டமைப்புகளை பலமுறை தாக்கியதாகவும் சுமார் 9000 குடியிருப்பாளர்களுக்கு மின்சாரம் துண்டிக்கப்பட்டதாகவும் Russia வின் பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது.